எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய பரிசுத்த வேதாகமும் பல விதங்களில் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறது, சில காரியங்களில் எச்சரிப்பும் கொடுக்கிறது. இங்கே ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரத்துல பதினான்காம் வசனத்தை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், ஆகையால் பிரியமானவர்களே, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கரையற்றவர்களும் பிழை இல்லாதவர்களுமாய் சமாதானத்தோடு அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இங்கே தேவனுடைய மனிதனாகிய பேதுரு விசுவாசிகளாகிய நமக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள். எவைகள் வர காத்திருக்கிற நாம்? கர்த்தருடைய நாள் சீக்கிரம் வரப்போகுதாம். பதினோராவது வசனம் பன்னெண்டாவது வசனத்தில் அவர் அதை சொல்றார். கர்த்தருடைய நாள் சீக்கிரமாய் வரப்போகிறது, ஆகவே கர்த்தருடைய நாளுக்கு காத்திருங்கள்னு சொல்றார். உண்மையில இன்றைக்கு உலகம் முழுவதிலும் இருக்கிற கிறிஸ்தவர்கள் செய்கிற மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? இயேசு வருவார்னு தெரியும், ஆனா இயேசு வருகிறதற்காக யாருமே காத்திருக்கலைங்க. மத்தேயு இருபத்தஞ்சாம் அதிகாரத்துல புத்தியுள்ள ஸ்திரீ, புத்தி இல்லாத ஸ்திரீன்னு அஞ்சஞ்சு பேரா ஒரு பத்து பேரை வேதம் குறிப்பிடுது. புத்தியுள்ளவர்கள் மணவாளனுடைய வருகைக்காக காத்திருக்கும் பொழுது தங்கள் கையில தீவட்டியையும் எண்ணெயும் வச்சிருந்தாங்கன்னு வேதம் சொல்லு. புத்தி இல்லாதவங்க தீவட்டியை மட்டும் வச்சிருக்காங்க, எண்ணெய் இல்லை. அதாவது ரட்சிக்கப்பட்டது தீவட்டின்னு வச்சுக்கிடுங்களேன். அதுக்கு பிறகு பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்றதையோ, அதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் ஜெபத்துல தரித்திருக்கிறதையோ, விசுவாசத்தை காத்து கொள்ளுகிறதையோ என்னன்னு வச்சுக்கிடுங்களேன். இன்னைக்கு பல ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டவர்களா இருக்காங்க, ஆனா ரட்சிப்பை காத்து கொண்டவர்களா நிலைத்திருக்கிறவர்கள் கொஞ்சம் பேர் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல ரட்சிக்கப்பட்டவங்க ரெண்டாயிரத்துல விழுந்தாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஐம்பதுல ரட்சிக்கப்பட்டவங்க ஆஹ் தொண்ணூத்தி ஒன்பதுல விழுந்தாச்சு, எண்பதுல விழுந்தாச்சு. ரெண்டாயிரத்துல ரட்சிக்கப்பட்டவங்களே ரெண்டாயிரத்தி அஞ்சு பத்துல விழுந்தாச்சு, பின்வாங்கி போயாச்சு. அப்போ பின்வாங்கி போனவர்களை திரும்ப தூக்கி விடுறது யாரு? அந்த வேலையை இன்னைக்கு எந்த ஊழியக்காரங்களும் செய்யல. காணாமல் போன ஆடை தேடி கண்டுபிடிக்கிற மேய்ப்பன் இன்னைக்கு எந்த சபையிலும் இல்லை. விழுந்தவங்களை கை தூக்கி விடுகிற ஊழியக்காரங்களும் இன்னைக்கு எங்கேயும் இல்லை. அப்படி இருக்க விசுவாசிகளாகிய நீங்களும் நானும் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறத கவனித்து பாருங்க. ஆண்டவர் சொல்கிறார், இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், அவர் எப்பொழுதுனாலும் வருவார், வந்துட்டு போட்டு. ஆனா அவர் வரும் பொழுது நீங்க அவர் வருகையில காணப்படணும்னா கரையற்றவர்களா இருக்கணும், பிழையற்றவர்களா இருக்கணும். வாழ்றீங்களா?
ஐயா, உத்தமமா வாழ்ந்து கொண்டிருந்த சில தேவ பிள்ளைகள் கூட நெருக்கப்படுகிறது நிமித்தம், அதாவது உபத்திரவத்து நிமித்தம் பாவம் செஞ்சிடறாங்க. ஆமா, ஒருத்தர் இந்த அண்ணன் நல்ல அண்ணன், இவரை நம்பி நான் கொஞ்சம் பணம் கொடுக்கலாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் குடும்பத்தோடு ஊருக்கு போறோம்னு சொல்லி, அண்ணே வீட்டுல நகையை வைக்க பாதுகாப்பு இல்லை, ஒரு பன்னெண்டு பவுன் நகை வச்சிருக்கேன், உங்க வீட்டுல வச்சுக்கிடுங்க, அஞ்சு நாள் கழிச்சு வாங்கிடுறேன்னு கொடுத்துட்டு போனா அஞ்சு நாள் கழிச்சு வர்றதுக்குள்ள இவர் அடமானம் வச்சுட்டார். இவர் சொல்றாரு, எனக்கு ஒரு அர்ஜென்ட் தேவை, நான் உங்களுக்கு திருப்பி தந்துடுறேன், கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்க, ஒரு வருஷத்துல தான். அஞ்சு நாள் நகையை வச்சுக்கிடுங்கன்னா அடமானம் வச்சுட்டாரு. என்ன பண்ண முடியும் யோசித்து பாருங்க. இப்போ இவருக்கு ஆத்திரன்னா இவர் திருப்பிக்கிடணும். இவர் திருப்பின பிறகு அவர் பணம் கொடுப்பாருன்னா சொல்ல முடியாது. அப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம்னு கவனிச்சு பாருங்க. எந்த மனுஷனையும் நம்ப முடியல. பரிசுத்த வேதம் சொல்லுது, உன் மடியில படுத்து கிடக்கிற மனைவியை நம்பாதங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, அப்ப எவ்வளவு ஜாக்கிரதையா நீங்களும் நானும் நம்மை காத்து கொள்ள வேண்டும். கரையற்றவர்களும் பிழையற்றவர்களுமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளே, விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தரை நம்புகிற தேவ பிள்ளைகளே, நீங்க எல்லாரும் இந்த உலகத்துக்காக மட்டும் ஆண்டவரை நம்பாதீங்க. சோறுக்காக, சட்டைக்காக, ஸ்கூலுக்காக, ஃபீஸுக்காக, கடன் அடைக்கப்படுறதுக்காக, வியாதிக்காக மட்டும் கர்த்தரை நம்பாதீங்க. நீங்க கரையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் வாழ்றதுக்கு கர்த்தரை நம்புங்க. ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே கிருபையால ரட்சிக்கப்பட்டேன், நான் ஒரு கரையற்ற வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்க, நான் ஒரு பிழையற்ற வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்க, என்னை கை தூக்கிடுங்க. ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. நிச்சயம் அவர் கைவிட மாட்டார். அவர் வருகையில நீங்க காணப்படுவீங்க. அல்லேலூயா. ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, ஒரு பெரிய நெருக்கத்துக்கு மத்தியில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம், எங்களை கண்ணோக்கி பாருங்க. இந்த நெருக்கத்திலிருந்து எங்களை நீங்க தான் விடுதலையாக்க முடியும். உங்க முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்க. பரலோகத்தின் தேவனே, உமது பரிசுத்த கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எஜமானனே, உமது முகத்தை எங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுங்கப்பா. ஆண்டவரே, உம்மை நம்பும் நான் பாக்கியவான், உம்மையே நம்பியிருப்பேன். ஆமா ஆண்டவரே, உம் அன்பை நம்பும் நான் பாக்கியவான், உம் அன்பையே நம்பியிருப்பேன். ஆண்டவரே, உம்மை நம்புகிற நாங்கள் கரையற்றவர்களும் பிழையற்றவர்களுமாய் வாழ்ந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, உங்களை காத்துக்கொள்ளுங்க, கிருபை உங்களை விட்டு விலகாது. God bless you.